வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH TAMIZHAN. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Sun Direct, Tata Play, Dish T V, D two H, Airtel இது எல்லாமே வந்து ரீசார்ஜ் வந்து ரொம்ப வந்து ஏற்றிட்டாங்க. அதனால் நிறைய பேரால் வந்து கேபிள் வந்து மாறிட்டாங்க. எனக்கு வந்து கேபிள் ரேட்டு அதிகமாக இருக்குது, நான் வந்து அதிகமான சேனல்லாம் பார்க்க மாட்டேன், நான் குறைவான சேனல் தான் பார்ப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பாக்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து ஏற்கனவே நம்ம வீடியோ வந்து போட்டிருந்தோம், ஜிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லியிருப்போம், எஃப்டிஏ பாக்ஸ் சொல்லிட்டு. அதாவது ஃப்ரீ டு ஏர் ஃப்ரீ சேனலை மட்டும்தான் நம்மளால் வந்து பார்க்க முடியும், மற்றபடி பெய்டு பண்ணி வர சேனல்லாம் வந்து வராது. அதே மாதிரி இந்த பாக்ஸ் வந்து இப்போ வந்து நம்ம கைக்கு வந்து வந்திருக்கு. இது வந்து இதுக்கு முன்னே நாம் பண்ணது வீடியோகான், அதாவது டி டூ ஹெச் உடைய பாக்ஸு. இது வந்து டிஷ் டிவியோட பாக்ஸு. இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, முன்னாடி நீங்கள் வந்து நார்மலில் வந்து பார்த்துருப்பீங்க, ஹெச்டி வந்து பார்க்க முடியாது. ஆனால் அந்த பேக்கேஜில் நீங்கள் நார்மல் வேணாலும் பார்த்துக்கலாம், ஹெச்டி வேணாலும் பார்த்துக்கலாம். இந்த பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணி இதில் என்ன அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்க்க போகிற முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஜிங் பாக்ஸு. இது வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டி பிக்சர் குவாலிட்டின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்டீரியோபோனிக் சவுண்ட் கொடுத்துருக்காங்க. U S B access plug and play கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஸ்டீரியோ பாயிண்ட்னா நீங்கள் வந்து ரெண்டு பக்கமே சவுண்ட் வர மாதிரி இருக்கும். டிவியில் பார்த்துருப்பீங்க ரெண்டு ஸ்பீக்கர் இருக்கும் அந்த மாதிரி. இது வந்து யூஎஸ்பி பிளேனா நீங்கள் ஏதாவது பென்ட்ரைவ் வச்சுருந்தா நீங்கள் அது மூலியமாக கூட போட்டு டிவியில் வந்து படம் பார்த்துக்கலாம். இந்த பாக்ஸ் உள்ளே வந்து திறந்து பார்த்துடலாம். ஒரு மேனுவல் அடாப்டர் வந்து கொடுத்துருக்காங்க, பவர் அடாப்டரு. இது வந்து த்ரீ ஸ்டோன்னு சொல்லி சொல்லுவாங்க, ஸ்டீரியோ பின்னு. ரிமோட் கொடுத்துருக்காங்க, set top box, battery. Set top box மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஜிங் டிஜிட்டல்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வந்து யூஎஸ்பி போகிற போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க, அதாவது இந்த பென்ட்ரைவ் போட்டு பார்க்குற மாதிரி. இந்த பக்கம் வென்டோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த button on off off on off button மாதிரி கொடுத்துருக்காங்க. பின்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட் வந்து வர பின், அதாவது மேலே டிஷ்ஷில் வந்து ஆண்டனா வந்து வர இது வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பவர் பிளக் வந்து போட்டுக்கலாம். இது வந்து த்ரீ ஸ்டோனுங்கிறதால நீங்கள் த்ரீ பின் கேபிளும் போட்டுக்கலாம், ஹெச்டிஎம்ஐ வந்து போட்டுக்கலாம். பழைய பாக்ஸில் நம்ம வந்து பார்த்தப்போ அதில் உங்களுக்கு த்ரீ is to three தான் வரும், த்ரீ பின் கேபிள் போகிற மாதிரி தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ வந்து போட்டுக்கலாம். இது உங்களுக்கு நாலு வருஷம் வந்து வரும் உங்களுக்கு செட்டாப் பாக்ஸு. இதுக்கு வந்து நீங்கள் மேலே வந்து டிஷ் ஆண்டனா வந்து எந்த டிஷ் ஆண்டனாவாக இருந்தாலும் பரவாயில்ல வச்சிருக்கலாம், வச்சு பார்த்துக்கலாம். இது உங்களுக்கு டிஷ் டிவி சிக்னலோ இல்லை வீடியோகான் சிக்னலோ எது இருந்தாலும் சரி ஓகே ஆகிடும். இது உங்களுக்கு டிஷ் டிவியில் வந்து கீழே வந்து லோகோவில் வந்து டிவியில் வந்து ஓட்டுறப்ப வந்து வரும். ஃப்ரீ சேனல்ஸ் மட்டும் வேணுங்கிறவங்க இந்த package இந்த பாக்ஸ் வந்து வாங்கி பார்த்துக்கலாம். இது உங்களுக்கு நாலு வருஷம் வேலிடிட்டியில் வந்து வரும். நீங்கள் ஏதாவது சேனல் வேணும்னா கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ரீசார்ஜை வந்து தனியாக வந்து பண்ணி ஆட் பண்ணுற மாதிரி வரும். ராஜ் குரூப்போ, மேகா குரூப்போ, அதுக்கப்புறம் சன் டிவியோ, கே டிவியோ, விஜய் டிவியோ எது வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஹெச்டி சேனலில் வந்து ரெண்டு சேனல் மட்டும் தான் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாலு வருஷம் இந்த பாக்ஸை வாங்கிட்டு இந்த ரெண்டு சேனலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஐம்பது ரூபா டாப்அப் பண்ணி ஒரு ஒரு வருஷத்துக்கோ அல்லது ஆறு மாதமோ எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த பாக்ஸ் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக வந்து அவைலபிளாக வந்து இருக்குது. இதை நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து கொரியர் சர்வீஸ் மட்டும் தான் பண்ண முடியும். நம்ம கொரியர் போட்டோம்னா அங்கே வந்து பக்கத்தில் இருக்க டெக்னீஷியன் வச்சு நீங்கள் வந்து அலைன்மெண்ட் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். இது உங்களுக்கு வீடியோகான் சிக்னலோ டி Dish Tv சிக்னலோ வச்சு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் அப்படியே போட்டு வந்து பார்த்துக்கலாம். நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணி இந்த வந்து அனுப்புவோம். இதில் உங்களுக்கு மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வந்து வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய கேள்வி சந்தேகம் கேட்கலாம். நான் உங்களுக்கு வந்து விவரமாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம D T H Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல்லைக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோ தகவல்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.